153 தமிழர்களின் உயிரை காப்பாற்றிய ஒரு வரலாற்று தலைவர் செய்த காரியம் என்ன என்று கேளுங்கள். தமிழர்களின் உயிரைக் காக்க ஒரு மனிதர் எவ்வளவு தூரம் செல்ல முடியும் என்பதை நிரூபிக்கும் அதிர்ச்சி சம்பவம் ஒன்றை நான் சொல்லுகிறேன், கவனமாக கேளுங்கள். தோழர்களே, 2005ஆம் ஆண்டு செப்டம்பர் 22ஆம் தேதி கரீபியன் கடலில் அமைந்துள்ள கிராண்ட் கேமரூன் தீவில் 153 தமிழர்கள் மரணத்தின் நிழலில் தத்தளித்துக் கொண்டிருந்தார்கள். 4 நாட்களுக்கு மேலாக கடல் கொந்தளித்து தீவு முழுவதும் நீர் சூழ்ந்த நிலையில், எந்த நேரத்திலும் தீவு முழுவதும் கடலில் மூழ்கலாம் என்ற அச்சத்தில் 153 தமிழர்கள் மரணத்தை நேருக்கு நேர் பார்த்துக் கொண்டிருந்த தருணம் அது. உதவி கேட்டு இந்திய தூதரகத்தை அணுகினார்கள். அவர்கள் டெல்லியுடன் தொடர்பு கொள்ள எவ்வளவோ முயன்றார்கள், ஆனால் முடியவில்லை. அவர்களின் ஒலக்குரலுக்கு ஒரு பதிலும் இல்லை. அதே நேரத்தில் தீவில் சிக்கிக் கொண்டிருந்த இளைஞர் மகிழன் என்பவர் கண்ணீருடன் ஒரு மனிதரை தொடர்பு கொண்டு அழைத்தார். ஐயா, நாங்கள் தமிழர்கள், எங்களை காப்பாற்றுங்கள் என்றார். ஆம், அந்த இளைஞர் அழைத்த மனிதர் வேறு யாருமில்லை, உலகில் தமிழன் எங்கு துன்பப்பட்டாலும் அவர்களின் துயரங்களை துடைக்கும் தூய தலைவர் வைகோவைதான் அந்த இளைஞன் தொடர்பு கொண்டான். மனிதநேயம் மிக்க தலைவர் வைகோ அவர்கள் அந்த இளைஞரின் அழுகைக்குரலை கேட்ட நொடியே சும்மா இருக்கவில்லை. அவர் உடனடியாக அப்போது இந்தியாவின் பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் உடன் பேச நினைக்கிறார். ஆனால் பிரதமர் அவர்களோ அமெரிக்காவில் அணு ஒப்பந்த பேச்சுவார்த்தையின் பரபரப்பான நாட்களில் இருந்த நேரம் அது. அந்த நாளின் இரவு நேரத்தில் நடுவில் அவரது உதவியாளர் போனை எடுத்து, பிரதமர் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள், காலையில் பேசுங்கள் என்கிறார். ஆனால் வைகோ அவர்கள், இது தமிழர்களின் உயிர் சார்ந்த விஷயம் என்கிறார். மேலும் அவர், இது அரசியல் விஷயம் இல்லை, தமிழர்களின் உயிர் விஷயம். உடனே அவரை எழுப்புங்கள், வைகோ பேசுகிறேன் என்று சொல்லுங்கள் என்கிறார். இந்தியாவின் பிரதமர் ஆக இருந்த மன்மோகன் சிங் வைகோ அவர்களின் தீவிர அழைப்பால் எழுப்பப்படுகிறார். வைகோ அவர்கள் 153 தமிழர்களின் உயிர் நொடிக்கு நொடி ஆபத்தில் இருப்பதை உணர்ச்சியோடு பதட்டத்தோடு பிரதமரிடம் விளக்குகிறார். அதன் பின் நடந்ததுதான் மின்னல் வேகத்தில். என்ன நடந்தது என கேட்கின்றீர்களா? ஆம், பிரதமரிடமிருந்து அமெரிக்காவில் உள்ள இந்திய தூதருக்கு அவசர உத்தரவு உடனே சென்றது. அங்கிருந்து அமெரிக்க தூதர் ரொனால்ட் சென்னுக்கு தகவல் சொல்லப்பட்டது. அவரிடமிருந்து நேரடியாக பென்டகனுக்கு அவசர அழைப்பு மின்னல் வேகத்தில் பறந்தன. பென்டகன் உடனடியாக 4 ரக போர் விமானங்களை கரீபியன் கடலுக்கு அனுப்பி மரணத்தின் விளிம்பில் தத்தளித்த 153 தமிழர்களை 2 மணி நேரத்திற்குள் சாவிலிருந்து காப்பாற்றினார்கள். ஆம், தமிழர்களின் குரலுக்காக இந்தியா அசைந்தது. அமெரிக்க தூதரகம் அசைந்தது. பென்டகன் வரை அசைக்க முடிந்தது என்றால் அது ஒரே ஒரு தலைவரால் மட்டுமே சாத்தியம். அவர் வேறு யாருமில்லை, வைகோ என்கின்ற உன்னத தலைவர்தான். வைகோ நிகழ்காலத்தில் தமிழர்களுக்கு கிடைத்த அதிசயம். அவரை ஒவ்வொரு தமிழனும் போற்றி பாதுகாக்க வேண்டும்.